Let's go. Watch out.
மனுஷரே, மஜா மனுஷரே,
நான் எடுக்கல ப்ரோ. இந்த பையன் அதுக்குள்ள எகிருந்துட்டான்.
எடுக்க ஓடி அந்த நான் தான்டா எடுத்தேன்.
நான் எது எடுக்க
அதை எடுத்து நான்டா உன் பின்னாடி குடிச்சு.
ஏண்டா? ஓ, இது ரெண்டு ட்ரெஸ். ஐயோ, ட்ரெஸ்ஸை தயவு செஞ்சு மாத்தி தொலைங்க ப்ரோ. சாவடிக்காதீங்க ப்ரோ.
ஏய் ஜாய்ஸ்டிக் எங்கடா?
நான் ஜாஸ்டிக் வாங்கிட்டியா? டெவலப்பர் வாங்கி தரேன் நான்.
அவன் தரதான் அட்ரஸ் அனுப்ப சொன்னாரு.
அப்படியா?
அனுப்பல.
அப்படி வாங்கி தருவாங்க.
இப்போ ரிசல்ட் வந்திருக்கு சார், தெரியுமா இல்லையா?
பரவாயில்ல, வாங்கி விளாடு.
இல்லை, நான் எங்கள் அப்பா சொல்லாமல் இருக்கேன். நியூ இயருக்கு அப்புறம் சொல்லலாம்னு இருக்கேன்.
சொல்லிட்டு கேளு, ஒரு ஜாஸ்டிக் வாங்கி கொடுங்கப்பாங்க. ஏ நேரா அந்த அப்பார்ட்ஸ் ஆள், இங்கேயும் ஆள், பின்னாடி ஒருத்தன்.
Watch out. Watch out.
அப்புறம் அடக்கம் பண்ணிடலாம்.
அவனாச்சும் ஒருத்தனா கரெக்டாக அடி.
Marked a location.
அடுத்த நாள் நம்ம தலைவன் அடக்கம் பண்ணிடலாம். இல்ல ஆல்ரெடி நைட்டு நைட்டு ஆல்ரெடி சவுண்ட் இல்லாம பேசாம பண்ணலாம்.
ஜாய்ஸ்டிக்கோட வச்சு அடக்கம் பண்ணலாம்டா. ஐயோ
என்ன நடந்தது?
சகல, கொஞ்ச நேரம் தெரிச்சிருப்போம் சகல. எங்க எதுக்கு மார்க் போடுற ஆளுக்கு தான் நாங்கள் ஆளே இல்லையா?
லைவ் போடுறா ஜாக்கி, லைவ் போடுறா.
அந்த குடோன்ல ஆளு தான்டா ரைட்ல மேலே வாங்குற இடத்துல.
என் வண்டி ஓட்டிட்டு இருக்கேன், போடுவான்.
இப்போ 90s கேமரே போடுவார். 90s bro, நீ போடு ப்ரோ.
இதெல்லாம் எனிமி சுட்டுருக்கேன்டா, வெயிட் பண்றான்.
வண்டி எடுக்கிறான்.
வண்டி எடுக்கிறானா?
இல்ல இல்ல, வண்டியே இல்லை, அது ஓட்ட வண்டி. வண்டி வருது.
யார் பெற்ற மகனோ நீ, யார் பெற்ற மகன், இந்த ஊர் சாமி. யார் எடுக்கிறீங்க? ஆளுகிறானே நான் வாங்க கூப்பிட்டு போறேன். இன்னும் ஒருத்தன் இல்லை.
ஆனா சுட்டம்.
ஏ பக்கி
Watch out.
பக்கி வந்துருச்சு. இங்க பக்கி வந்துருச்சு.
Marked a location.
போடு, நிக்கிறான் பாரு.
மேல இருக்குங்க, அவனை அடிச்சிடலாம். இல்ல இல்ல,
Okay okay, cool down baby, cool down baby. I know I know. நம்மள் ஓடுறான், நம்மள் அடிக்கிறான். MG3 வச்சுருக்கான், யாருக்காச்சும் வேணுமா? இது ஏமார்க்கில் போடுறேன். ஏமார்க் வச்சு எடுத்துங்க. ஒரு பிளோட சுடாமல் ஏமார்க்கில் எடுக்குது. பறக்க மாட்டேங்கிறா செல்வம் தோலா. ஆசு ப்ரோ, சொல்றது மாதிரி நினச்சி அதை செய்யறான் பார்த்தியா? அதான்டா ராக்கி. எங்கடா நூ சாலா உங்களை சுட்டான் அவன்கிட்ட போ. ஏ கார் வருதுடா பிரிட்ஜில். நேராக அந்த பிரிட்ஜ் இருக்குதுல, அதில் ஒரு ஜீப் வருது.
Watch out.
இங்க ஒருத்தன் ஓரம் ஓப்பன்ல, கீழே ஒருத்தன் ஓப்பன்.
Watch out.
அவனை அடிக்கிறான், அடிச்சுட்டான்.
ப்ரோ நம்ம ஸ்குவாடஸ்ல நிக்கலாமா? ஸ்குவாடஸ்ல நிக்கலாமா?
வரானா?
ப்ரோ ப்ரோ அழுத்தலாம் ப்ரோ. ப்ரோ ப்ரோ சாவ போறேன் அப்படிங்க.
எங்க இருக்கிற காட்டு பூச்சி? இங்க தானே.
நான் சாவ போறேன்.
நீங்க வாயா. சகல சாக போற சாக போற வந்து உடனே அப்புறம் என்ன பண்ற?
Thank you.
சான்ஸ் இருக்குதே. ஐயோ ஏன் இப்படி தாலி இருக்கிற? சான்ஸ் வச்சிருக்கியா? செத்துட்ட. இந்த டெக்னிக் கத்துக்கிட்டல எங்கள்கிட்ட இருந்து. இது எங்க நீயும் அவ்வளவுதான் சாக போற, செத்துட்டேன், அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு, சோலி ஓவர்.
Thank you.
ஓ தொழிலை கத்துக்கிட்டு நம்ம எதுக்கு நமக்கு எதிராக இறக்குறோம்.
முள்ளி கழுக்க மாட்டேங்க ப்ரோ.
ஏய் ராக்கியெல்லாம் சான்ஸே இல்லாம கொண்டிருக்கானுங்க பாத்தியா? அவனை எவனுமே பார்க்கல பாத்தியா நீங்க?
செத்து போச்சியா ப்ரோ?
நான் போய் அடிக்கிறேன், அவன் அழுத்திட்டு இருக்கிறான் பிடிச்சிக்கிட்டு. இவனை செத்து போயிட்டியா? கேட்ட பத்தி ஒரு கேள்வி.
சத்தியமா நான் பார்க்கல ப்ரோ.
நான் முதுகு பின்னாடி அந்த அடிச்சுட்டு இருக்கிறேன், அவன் போய் அழுத்தி பிடிச்சிட்டு இருக்கிறான் அவனை பிடிச்சி.
மேல செம்மடி மேல கொண்டு.
ஆயாசத்தியமா ஒரே அடி ஒரே அடி தொடு தொடு, அவ்வளோதான் முடிஞ்சு. அழுத்து அழுத்து அங்கே வந்துடும்.
ஆ
ரிட்டன் சான்ஸ் சான்ஸ். என்ன செம்ம அடின்னா நாங்களும் அடிக்கிறோம் ஒன்றுத்துக்கு. அவ்வளோதான், அவன் செத்துட்டான், அவன் செத்துட்டான். டேட்கில் பின்னாடி இருந்து ஒருத்தன் அடிச்சிட்டான்.
ப்ரோ அவ்வளோ அடி அடிச்சேன் ப்ரோ.
சரி பின்னாடி இருந்து அவனை அடிச்சு கொன்னுட்டான்.
ப்ரோ 90s bro, நீங்களும் ஒரு அடி அடிச்சீங்க, நானும் அடி அடிச்சேன்.
இன்னொருத்தன் பின்னாடி இருந்து அடிச்சான் அவனை பாரு. இல்ல இல்ல அவன் செம்ம அடிலாம் கிடையாது, அவன் நல்ல ஹெச்பில தான் இருந்தான். நான் அதை 1 ஹெச்பில இருப்பான்னு நினச்சி ஏறினா அவன் நல்ல அடி, நல்ல லைஃப்ல தான் இருந்தான்.
என்ன போச்சு, டெக்னிக்கலா ராக்கியை கொண்டுட்டேன்.
ஆனா காட்டு பூச்சி ராக்கி செத்துட்டானான்னு கேட்ட பத்தி நீ மனசே.
ராக்கி ப்ரோ நீ போய் ட்ரைனிங் எடுக்க போறோம், நாங்கள் வந்துடுறோம் ப்ரோ.
போய் ட்ரைனிங் எடுக்க ப்ரோ. ஓகே ஓகே சொல்ல மாட்டேங்கிறான், சுத்தி போயிட்டான் ப்ரோ. காட்டு பூச்சி எத்தனை பேர்
3 பேர்.
ஏறி ஒருத்தனை அடிச்சிட்டியா? வீட்டுக்குள்ள ஏறிட்டாங்களா?
ஒருத்தர் அடிச்சு
எங்க இருக்கிறானுங்க உங்க? ஐயோ டே ராக்கே போய் லைவ் பாரு, அவன் பின்னாடி தான் அவனை அடிப்பண்டா, அவன் அழுத்துறான்டா, என்னடா பண்றது? நீ ட்ரைனிங் எடுத்துட்டு மாஸ் பண்ண ப்ரோ. எங்க இருக்கிறான் சொல்லிட்டு போயாயோ.
மேலே தான் இருக்கான். 2 நாக்கு மேலே.
மேலே மேலதான் நாங்க இருக்கிறோம்.
ப்ரோ ப்ரோ வாங்க ப்ரோ வாங்க ப்ரோ வாங்க
ஏய் இன்னும் ஒரே ஒருத்தன், ஒரே ஒருத்தன் அழுத்துறான்டா.
ப்ரோ.
மான்சர் மாசுரா மான்சர் வந்தீங்க பாரு எவ்வளோ சீக்கிரம். யோ யோ காட்டு பூச்சி ரெண்டு பேரும் எந்திரிச்சு நிக்கிறானுங்கய்யா. செத்த பயல
ப்ரோ அவன் ஹீல் பண்ணிட்டான் ப்ரோ.
ஓயா பூமர் சாலா இப்போ தெரியுதா வழி?
Thank you.
ஏய் உன்னெல்லாம் வாடா ராக்கி, இனிமேல் நீ நூபு பையில முன்னாடி போனாலும் வரமாட்டேன்டா பின்னாடி. காப்பாத்தினாலும் என்ன சொல்ற பத்தியா நீ நூபு?
ஏய் இப்போ ஒருத்தனை கொன்னதா இல்லையா நானு?
உன்னெல்லாம் நீ எல்லாம் செத்தப்புறம் எடுத்து போய் மரத்துல கொட்டி சாவரம் பாரு. என்ன சொல்லணும்டா,
நீ கொல்லவே இல்லை.
ஓ
அவன் ஜோன்ல செத்து போயிட்டான். அவன் ஜோன்ல
I'm
எவ்வளோ சொன்னாலும்
செத்துட்டான் Bro.
really sorry.
ஜோன்ல செத்து போயிட்டானா?
இப்படிதான் கைஸ், எவ்வளோ பேசுறா அவ்வளோதான் கைஸ் பண்றானே.
யோ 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 என்ன அது?
அப்ப என்னதான் கஷ்டப்பட்டு காப்பாத்தினாலும் நம்மள இப்படிதான் கைஸ் பண்றாங்க.
யோ 90s gamer, அவன் ஜோன்ல செத்து போயிட்டான் 90s gamer.
டேய் நானே செத்து போயிட்டேன், அவன் ஜோன்ல செத்தானே எதில் செத்தா எனக்கு என்ன?
அவர் அடிக்கல ப்ரோ.
போடா டேய், முதல்ல போங்கடா.
நான் என்ன ப்ரோ பண்ணேன்? நான்
கண்ணை மூடிட்டு இந்த மாதிரி பேக்கப் கொடுக்க போறேன், போங்கடா. இப்போ கூட காட்டு பூச்சி அழுத்துருவான்னு சொல்லி தான் வெறி கொண்டு ஓடினேன்.
I got supplies.
போனது என் அவசரம் தான். எவ்வளோ நல்லது பண்ணாலும் நம்மளை திட்டுறானுங்க கைஸ்.
இரு பூச்சி.
வா ப்ரோ.
இரு போச்சு, எங்கள் ஆள் எல்லாம் ரோசாலேருந்து எல்லாத்தையும் எடுத்துருவோம். ஆனால் இன்னைக்கு நான் எக்ஸ்போஸ் ஆக போகிறேன்னு நினைக்கிறேன் கைஸ். டேமேஜ் கிளைமேக்ஸில் பார்க்காதீங்க. ஓகே,
நான் எதுவுமே ஒன்று வைக்க ப்ரோ.
காட்டுக்குடி செத்தப்போ சாவ போகிற செத்துட்டு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு அது தப்பிச்சு.
தொப்பி தொப்பி. ஏன் நம்ம பறக்கிற வண்டி எடு பூச்சி. என்ன பூச்சி நீ கேம் பண்ணிக்கிற?
ப்ரோ அவர்லாம் போய் அழுத்திக்கிட்டு இருக்காரு ப்ரோ.
சரி சரி, வண்டி எடு மாப்பிள.
பறக்கிற வண்டியை எப்படி
இல்லை மேலே இருக்குது
ஏறு
எடுக்கிறது?
பறக்கிற வண்டி, இது போட்டு ஏறு.
ப்ரோ.
இல்லைன்னா என்னது ஐஸ் போட்டுட்டு ஸ்கேட் போர்டை போட்டு ஏறு.
இல்லையே.
ஐஸ் கன்று மேலே ஏற்ற அத்தனை பேர்த்த அடிச்சிடா, ஒருத்தன் கூட இல்லை. போய் எடு, எப்போதாலும் தேவைப்படும், போய் எடுத்துட்டு வா, போ.
நான் எடுக்கவே இல்லை. போய் எடுத்து.
தேவைப்படும் தான்.
ஆமா. அதுக்கப்புறம்
போ போ, காட்டு போச்சு, ஏறு ஏறு, ஜம்ப்பு ஜம்பே. அவ்வளோதான், அந்த மாதிரி தான். இப்படி ஏறி அப்படி இறங்குற. ஜம்ப் பண்ற பட்டன் நமக்கையா?
என்ன ப்ரோ கேம் இது? ஐய,
போயா, ஏறவே தெரியல. இப்போ நிறுத்து எஃப்எல்ட்டு. அதான் நான் நேடு போட்டு எடுக்க போகிறேன். நல்லா போனா மேட்சி, ஆனால் நாசமாக போய் போச்சு.
ஓ பூச்சி பூச்சி. வேற பூச்சி நீங்க இது ஸ்பெக்டேட் பண்ணீங்கன்னா கண்டென்ட்
நான் மேலே இருந்தாக்கா அவங்க எல்லாத்தையும் அடிச்சிருப்பேன். எவ்வளோ புரிஞ்சு போச்சு.
மான்ஸ்டர் ஸ்டெப்பில் லூட் அடிச்சுட்டு இருந்தான்.
எடுக்கலாம்.
அப்படியா? மனுஷன் சொல்வது சரியா?
இல்ல சார். சார் எங்க லூட் அடிக்க இவர் உள்ளன்னாரா?
ஆமா ப்ரோ.
நான் அந்த பானிக் ரூம் தொட்டு குதிக்க பார்த்தேன். அதுக்குள்ள நீங்க நாக் ஆயிட்டீங்க. நான் தான் ஓடி வந்தேன் கீழே.
லைவ்ல எக்ஸ்போஸ் பண்றோம்.
பாத்துக்கோங்கப்பா. சும்மாலாம் இது பண்ணக்கூடாது. நினைச்சுக்கோங்க. இப்போ யாரை ஸ்பெக்டேட் பண்றீங்க?
இப்படி தான் அடிக்கிறீங்க.
யாரை
யார் ஹாஸ்பிட்டல் பண்ண உனக்கு என்னடா, போடா.
பூச்சியை ஸ்பெக்டேட் பண்ணுங்க.
ஏய் ஆள் இருப்பான் போல சொல்றான். கீழே இருக்கு, கீழே இறக்கி இறக்கி ஏத்தியா? நீ பாட்டு ஸ்ட்ரைட்டா போனா செருப்பா அடிப்பா. நிறுத்தியா?
எப்படி போனான் அடிப்பான். அப்படியே நிறுத்த வேண்டியது.
கீழே போடு.
வா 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 பூச்சி பூச்சி ஏறு வா. நான் வேற இடத்துக்கு சேவா கூட்டு போறேன். இங்கெல்லாம் இருந்தா என்னைக்கு அடிப்பீங்க?
அவங்க ரெண்டு ஸ்பெக்டேட் பண்ணிருக்காங்க ப்ரோ. கொண்டு சுத்தலாம்.
வா பூச்சி.
தம்பி சேஃபா கொண்டு போனா அவுட்டு.
சேஃபா கூட்டி போறத பாருங்க ப்ரோ.
என்ன சேஃபு,
என்ன ப்ரோ இவ்வளோ சேஃபா போறீங்க?
என்ன சேஃப்,
Super bro.
என்ன சேஃபா கூட்டு போனா பாத்தீங்களா? அந்த ஆளு சேவனே ரிஜில் இருந்தா கூட தப்பிச்சிருப்பான். அந்த ஆளு சேஃபா கூட்டு போற கூட்டு வந்து யாரா நீ, எந்த ஊருக்காரட்டா நீங்களா?
அந்த ஆளு ரிச்சில நிறுத்தியே சேஃபா தான் இருந்தாரு. ஆனா நீ வந்து சேஃபா கூட்டு போறேன்னு ஒன்று சொன்ன பத்தியடா, வைக்கிறடா மாசுடா நீ.
எல்லாம் உங்களுக்காக 90s gamer.
திறமை ப்ரோ, திறமை எல்லாம் திறமை தான்.
எல்லாம் நீங்க ஸ்பெக்டேட்ல இருக்கீங்க. ராக்கி ப்ரோ எல்லாம் பாத்தீங்கன்னா.
என்ன உருட்டு உருட்டு அவர் அப்பயே ஸ்ட்ரைட்டாக குத்தலாம் சொன்னப்ப இல்லை வாய் நான் சேஃபாக கூட்டு போறேன்னு கூட்டு போய் செருப்படி.